உயிர் அளபடை. அளபடைனா என்ன அப்படின்னா நீண்டு ஒலிக்கிறதுக்கு பேரு தான் அளபடைன்னு சொல்லுவோம். நம்ம பேச்சு வழக்குலேயே சில சொற்களை வந்து நீட்டி ஒலிச்சு தான் பேசுவோம். அது எதுக்காக அப்படின்னா உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் நம்ம சொற்களை வந்து நீட்டி பேசுவோம். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மான்னு கத்துறோம் இல்லையா, அப்போ அது வந்து உணர்வுக்கு இது பயன்படுத்தும். சில இடங்கள்ல நம்ம வந்து அளவெடுத்தலை பயன்படுத்துகிறோம். இதுக்கு பேரு தான் அளபெடுத்தல். இப்போ உயிரளபடை அப்படின்னா என்னன்னா உயிரெழுத்துக்களில் உள்ள நெட்டெழுத்துக்கள், அதாவது உயிரெழுத்துக்களில் நெடில் எழுத்துக்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது. இந்த ஏழு எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழு நெட்டெழுத்துக்களும் நீண்டு ஒலிக்கிறதுக்கு பேரு தான் உயிரளபடை அப்படின்னு சொல்லுவோம். அளபெடுத்தல்னா என்னது? நீண்டு ஒலித்தல். இதுக்கு எக்ஸாம்பிள் என்னது? அம்மா. இப்போ மா அப்படின்னும் போது அதோட சவுண்ட் எப்படி முடியுது? ஆ. அப்போ அதுக்கு இனமான குறில் எழுத்து என்னது? அ. அது வந்து இது போட பக்கத்தில் வரும். இப்படி அளவெடுக்கிறதுக்கு பேர் என்னது? இதுக்கு பேரு தான் உயிரளபடை அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு பொதுவாக மாத்திரை அளவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரை, குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை. அப்போ உயிரளபடைக்கு எத்தனை மாத்திரை அளவு வரும்னா மூணு மாத்திரை. ஓகே, இப்போ இந்த உயிரளபடையில் எத்தனை வகைகள் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். உயிரளபடையில் எத்தனை வகைகள் இருக்குது? மூணு வகையாக அதை பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து செய்யுளிசை அளபடை. ஓகே, செய்யுளிசை அளபடைனா என்னன்னா, செய்யுள்ள ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்யறதுக்காக உயிரெழுத்துக்கள் வந்து அளவெடுத்துச்சுன்னா அதுக்கு பேரு செய்யுளிசை அளபடை. இசையை நிறைவு செய்யறதுக்காக. அப்ப இதோட இன்னொரு பேர் என்னன்னா இசை நிறை அளபடை. ஓகே, செய்யுளிசை அளபடைனா என்ன? செய்யுள்ள ஓசை குறையும் போது அந்த ஓசை நிறைவு செய்யறதுக்காக உயிரெழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கிறதுக்கு பேரு செய்யுளிசை அளபடை. இதை இசை நிறை அளபடைன்னு சொல்லுவோம். மனப்பாடம் பண்ணாதீங்க, இது நம்ம தமிழ், புரிஞ்சு படிங்க, ஈஸியாக இருக்கும். ஓகே, இன்னிசை அளபடை அப்படின்னா என்ன அப்படின்னா, செய்யுள்ள ஓசையே குறையல, நல்லா தான் இருக்கு, ஆனாலும் இனிய ஓசைக்காக உயிரெழுத்துக்கள் நீண்டு அளவெடுக்கிறதுக்கு பேரு இன்னிசை அளபடை. ஓகே, சரி, இப்போ சொல்லிசை அளபடைனா என்ன அப்படின்னா, ஒரு பெயர் சொல் இருக்கும், அது வந்து எச்ச சொல்லா திரிந்து அளவெடுக்கிறதுக்கு பேரு சொல்லிசை அளபடை. இதுக்கான எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னுமே தெளிவாக புரியும். இதுக்கான எக்ஸாம்பிளோட நம்ம பார்க்கலாம். செய்யுளிசை அளபடை பாருங்க, எக்ஸாம்பிள் ஓ உதல். இந்த ஓ அப்படிங்கிற நெடிலுக்கு இனமான குறில் பக்கத்துல வந்திருக்கு. இதுக்கு பேரு செய்யுளிசை அளபடைன்னு சொல்லுவோம். பாருங்க, உரா அர்க்கு.
எப்போவுமே இந்த ஆ அப்படின்றது பக்கத்தில் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது குறிலில் உள்ள ஆ பக்கத்தில் வந்துச்சுன்னா அந்த அளபெடை என்னவா இருக்கும்னா செய்யுளிசை அளபெடை. ஒருவேளை எக்ஸாம்பிள் ஏதாவது ஒன்று கொடுத்து இதில் எது செய்யுளிசை அளபெடையை கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி ஆ வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க குறில், அதெல்லாம் என்னது? செய்யுளிசை அளபெடைன்னு அர்த்தம். ஓகே, இப்போ இன்னிசை அளபெடைனா என்ன? செய்யுளில் ஓசை குறையாமல் இருக்கும்போது கூட அது அந்த ஒரு இனிய ஓசைக்காக உயிரெழுத்துக்கள் அளவெடுக்குது இல்லையா, அதைத்தான் இன்னிசை அளபெடைன்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு கெடுப்பதும். இந்த இடத்துல தூ, ஓகே, பக்கத்தில் என்ன வந்திருக்கு? ஊ. இந்த தூ அப்படின்னும் போது ஊன்னு வருது இல்லையா, அதுக்கு இனமான குறில் எழுத்து ஊ வந்திருக்கு. எப்போவுமே இந்த ஊம் அப்படிங்கிறது வந்துச்சுன்னா அந்த அளபெடை என்னவா இருக்கும்? இன்னிசை அளபெடை. ஓகே, அதோட இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி எக்ஸாம்பிளில் கேட்டாங்கன்னா ஊம் அப்படின்னு வந்துச்சுனாலே இதை நீங்கள் என்னன்னு சொல்லணும்? இன்னிசை அளபெடை. இந்த ஆ அப்படின்ற மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து செய்யுளிசை அளபெடையில் வரும். அப்போ சொல்லிசை அளபெடைக்கு என்ன வரும்னு பார்ப்போமா? குறில் வந்து இ இப்படி வந்துச்சுன்னா இந்த ஈ அப்படிங்கிறது வர்றது எல்லாமே சொல்லிசை அளபெடை. இப்போது இந்த இடத்துல நசை, நசை அப்படிங்கிறது விருப்பம், இது ஒரு பெயர்ச்சொல். இது நசையி அப்படின்னு திரிந்து எச்ச சொல்ல வரும்போது இதோட மீனிங் என்னவா மாறுது? விரும்பி அப்படின்னு. இந்த விரும்பின்ற மீனிங் கொடுக்கறதுக்காக இந்த பெயர்ச்சொல் திரிந்து இந்த எச்ச சொல்லாக வர்றதுக்கு பேரு தான் சொல்லிசை அளபடைன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நம்ம உயிரளபடைனா என்னன்னு பார்த்துக்கிட்டோம். உயிரளபடைனா என்னது? நம்ம வந்து உயிரெழுத்துக்கள் ஏழும் நீண்டு ஒலிக்கிறதுக்கு பேரு தான் உயிரளபடை.